இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun TV விஜய் டிவியை தொடர்ந்து ரசிகர்களால் கொண்டாடப்படுற தொலைக்காட்சி ஜீ தமிழ். சீரியல்கள், ரியாலிட்டி ஷோவை தாண்டி ஜீ தமிழ்ல பிரம்மாண்டமா ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. வேற என்ன, ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் தான். முதல்ல குடும்ப விருதுகள் முன்னோட்ட நிகழ்ச்சி ரொம்பவே கலகலப்பா நடந்திருந்தது. அதே வேகத்துல ஜீ தமிழ் குடும்ப விருதுகளும் நடந்து முடிஞ்சிருச்சு. விருது விழா அப்படின்னதும் ஃபேவரட் நாயகன் நாயகி விருது யார் வாங்குவாங்க அப்படின்றது தான் ரசிகர்களோட முதல் எதிர்பார்ப்பா இருக்கும். அப்படி இந்த விருது நிகழ்ச்சியில ஃபேவரட் நாயகன் விருதை ரசிகர்கள் கொண்டாடுற நாயகன் கார்த்திக் ராஜ் வாங்கியிருக்காரு. அதிகம் பேசாத நடிகர் கார்த்திக் ராஜ் கிட்ட விருது மேடையில சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு அவர் எப்பவுமே இல்லாத அளவுக்கு அதிகமா பேசி பதில்களை சொல்லியிருக்காரு. கார்த்திக் வீட்டுல தீபம் ஏற்ற காத்துட்டு இருக்க பிரபல வெள்ளித்திரை நாயகி யார் அப்படின்னு கேட்க அதுக்கு அவர் என் மம்மி, என் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் விளம்பரங்களுக்கு போக மாட்டேன் அப்படின்ற கேள்விக்கு ஏன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவகங்கை ஜமீன்தார் குடும்பத்தை சார்ந்தவரா அப்படின்னு கேட்க ஜமீன்தார் குடும்பத்துல இருந்தேன்னா நான் எங்க இங்க இருக்க போறேன் அப்படின்னு கலகலப்பா பதில்களை சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.